Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியை சார்ந்த srinithi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நான்காம் கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முடிவடைந்துட்டுனே சொல்லலாம். மூன்று கட்டங்களிலும் இந்தியா கூட்டணிக்கே ஒரு சாதகமான நிலை இருப்பதாகவே களம் சொல்கிறது. நான்காம் கட்டமும் இந்தியா கூட்டணிக்கே ஒரு சாதகமான அலை இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு முக்கிய காரணமாக rahulgandhi அவர்களுடைய பிரச்சாரம், priyanka gandhi அவர்களுடைய பிரச்சாரம் இருக்கிறது. amitshah அவர்கள் rahulgandhiயை நோக்கி பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருக்காரு. பிரதமர் modi இதற்கு முன்பு வந்து rahulgandhi மீது பல்வேறு விமர்சனங்களை வச்சாரு. அதாவது கிட்ட டெம்போ டெம்போவா பணம் வாங்கிட்டாரு, இது போன்ற குற்றச்சாட்டுகளை வச்சாரு. இப்போ amitshah அவர்களும் rahulgandhi மீது ராமர் கோவில் திறப்புக்கு ஏன் இவர் வரல, அதே மாதிரி காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது பிரிவுக்கு இவர் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாரு, இதெல்லாம் வந்து அவர் விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி எழுப்பி விட்டார்ல. இந்த நான்காம் கட்ட தேர்தலையும் amitshahவுடைய இந்த கேள்வியும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி மூன்று கட்ட தேர்தல் முழுசா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து ஒரு தொண்ணூத்தாறு தொகுதியில நாலாவது கட்ட தேர்தல் வந்து தெலுங்கானா, ஆந்திரா அந்த மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி மூணு ஃபேஸா நடந்த எலெக்ஷன்லயுமே கம்ப்ளீட்டா அது வந்து congress கட்சி மற்றும் அதாவது இந்தியா அலையன்ஸ்க்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்கு. சவுத் இந்தியா ஃபுல்லாவே நீங்க எந்த டைம் நீங்க எப்போ நீங்க தேர்தல் நடத்தினாலுமே அது வந்து bjpக்கு சாதகமா இருக்காது, இந்தியா அலையன்ஸ்க்கு மட்டும்தான் சாதகமா இருக்கும். பட் இப்போ நீங்க பார்க்கும்போது அது மூணு ஃபேஸ்லயுமே ரொம்ப சாதகமா இருந்தது. இந்த நாலாவது ஃபேஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாநிலங்கள்ல தெலுங்கானால பாத்தீங்கன்னா ஒரு மேஜர் ரேவந்த் அவர்கள் வந்து சிஎம் இருக்கிறாரு. அவருமே வந்து rahulgandhiயோடைய ஒரு போர்ப்படை தளபதி. இப்ப கர்நாடகால வந்து எப்படி உங்களுக்கு திரு டி கே எஸ் மற்றும் சித்தராமையாவோ, இங்க வந்து வெற்றி வாய்ப்பை ஈட்டி தரக்கூடிய நம்மளது முதல்வர் ஸ்டாலின், அந்த மாதிரி தெலுங்கானாலையும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு போர்ப்படை தளபதியா இருக்கிறவர் தான் ரேவந்த் அவர்கள். சோ அங்கேயுமே வந்து இந்த டைம் பிஆர்எஸ் எல்லாமே ரொம்ப டவுனா இருக்குது. அண்ட் அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு தெலுங்கானாலையும் நமது indiaalliance ஆட்சி தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆந்திராவிலையும் அவங்க பண்ண ஒரு நல்ல ஒரு மூவ் வந்து ஒய்எஸ்ஆர் ஷர்மிளாவை வந்து இப்பதான் அவங்க இணைஞ்சிருந்தாங்க. அவங்க இணைஞ்சு கொஞ்ச நாள்லயே வந்து அந்த பிரதேஷோடைய ஹெட்டா வந்து போர்ட்ரே பண்ணி அவங்கள கடப்பால ஃபீல்ட் பண்ணாங்க. நேத்து நீங்க பாத்திருந்தீங்கன்னா ஒரு மேசிவான ஒரு கிரௌடு, அந்த ஒரு ரொம்ப ஒரு நல்லா இருந்தது அந்த பிரச்சார களமே அவங்க வெற்றியை வந்து உறுதி செஞ்சதுன்னு தான் சொல்லணும். ஸோ ஆந்திராவும் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கு. ஸோ இந்த நாலு மூணு நாலு ஃபேஸுமே நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு. பட் இதுக்கு வந்து வேற வேற நரேட்டிவ்ஸை bjp கவர்மெண்ட் வந்து செட் பண்ணிட்டே போகுது. முன்னாடி இருந்தே வந்து பாத்தீங்கன்னா congressஓட நரேட்டிவ் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு கேரண்டி ஸ்கீம்ஸ கொண்டு வந்தாங்க.
யுவா நியாய், நாரி நியாய், அப்புறம் உங்களுக்கு ரைத்து, அதாவது விவசாயிகளுக்கான ஸ்கீம், இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்டல் ஸ்கீம்ஸை தான் வந்து அவங்க congress மேனிஃபெஸ்டோல வந்து கொண்டு வந்தாங்க. இது நான் பல்வேறு இடத்துலயும் முன்னாடி சொல்லியிருந்திருக்கேன். நீங்க ஒரு congress மேனிஃபெஸ்டோவை எடுத்து படிக்கும்போது ஒரு உண்மையிலேயே ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்த மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்கும். ஏன்னா அவருடைய நீண்ட நெடு பயணமான கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் நடந்தாரு. அதே மாதிரி ஈஸ்ட் டு வெஸ்ட் நடந்து பல்வேறு ஆட்கள் அவர் சந்திச்சார். பொதுஜனத்தை சந்திச்சு சந்திச்சார், பெண்களை சந்திச்சாரு, தொழில் அதிபர்களை சந்திச்சாரு, மைனாரிட்டிஸை சந்திச்சாரு. இந்த மாதிரி பல்வேறு நபர்களையும் rahulgandhi தனது யாத்திரையில சந்திச்சு அவர்களுடைய குறைகளை மாநிலத்துக்கு மாநிலம் அஹ் கேட்டறிஞ்சு அது ஒரு ஒரு பல வல்லுநர்கள் சேர்ந்து கட்டமைச்சதுதான் இந்த congress மேனிஃபெஸ்டோ. வேற நீங்க bjp மேனிஃபெஸ்டோல பாத்தீங்கன்னா எதுவுமே ஒரு கிளியர் கட்டா அவங்க அதுக்கு ஆன்சர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப ஃபார்மர்ஸ்க்கு இவங்க congressல வந்து கிளியர் கட்டா ஒரு எம்எஸ்பிங்கிறது வந்து நிர்ணயிக்கப்படும் சொல்றாங்க. ஆனா bjpல அது மாதிரி இருக்காது. இங்க தேர்ட்டி லேக்ஸ் ஜாப் ஃபார் யூத்னுவாங்க, அங்க இருக்காது. மெயினா சொல்ல வேண்டியது வந்து ஒரு புவர் ஃபேமிலியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எந்தவித ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் டெவலப்மெண்டல் ஸ்கீம்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. இது பெரும் அளவுல இந்த கர்நாடகா congress ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் அப்போ இந்த இந்த நியாய கேரண்டிஸ் அவங்களுடைய சக்சஸ்க்கு பெருமளவு உதவி செஞ்சது. ஏன்னா அவங்க வந்து இந்த கேரண்டி கார்டுன்னு பிரிண்ட் பண்ண சொல்லி வீடு வீடா சென்று அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் அவர்கள் அந்த ஹெட் இப்ப சித்தராமையா அவர்களோ இல்ல டி கே எஸ் அவர்களோ கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வீடு அந்த கேரண்டி கார்டை வந்து இஷ்யூ பண்ணி கொடுத்தாங்க. இதையே நான் பர்சனலா தெலுங்கானால எலெக்ஷன்ல இருக்கும் போதும் இதை நான் பார்த்தேன். வீடு வீடா அது வந்து அந்த கேரண்டிஸை எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் bjp எதுவுமே ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து யாருக்குமே கொடுக்க கிடையாது. பட் அவங்களோட நரேட்டிவ் வந்து திரும்ப திரும்ப ஒரு ஒரு இன்ஸ்டிகேட் பண்ற விதமா ஒரு ஹிந்து முஸ்லிம்க்கு அகேன்ஸ்டா அதே மாதிரிதான் அந்த நரேட்டிவ். அவர் நீங்க பிரதமர் பேசுறதா இருந்தாலும் சரி, amitshah அவர்கள் பேசுறதா இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவர்கள் இந்த இந்த மாநாடுகள்ல பேசுறது எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு தீவிரமா பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா போக போக அவங்களுக்கு ஒரு பயம் வருது. அஹ் congressக்கான சாதக அலை வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்டே இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆகும் போதே எப்படியாவது அவங்க செஞ்ச பல்வேறு துன்புறுத்தல் தெரியும். இங்க டிஎம்கேல இவர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணதுல இருந்து ஆம் ஆத்மி அவர் அரவிந்த் கெஜ்ரிவால துன்புறுத்துனதுல இருந்து எங்கெல்லாம் வந்து congressக்கு கூட்டணியான கட்சிகள் ஒரு சக்தி வாய்ந்த கட்சிகள் இருக்கோ அவர்களை முடக்கிறதுக்கு பல்வேறு இடி ரெய்டுகள், congressோடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து எலெக்ஷன் சமயத்துல ஃப்ரீஸ் பண்றது, அவர்கள் கூட கூட்டணி வச்சா ஆஹ் அவர்களோட நிலைமை என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சது. இதையெல்லாம் தாண்டி இந்த ஆன்டி இன்கம்பன்சியும் இந்த பத்து வருஷம் modi அப்படிங்கிற பின்பம் உடைஞ்சு rahulgandhiயோடைய உண்மையான அவர் மக்களுக்கான ஒரு தலைவர் அப்படின்னு வெளியே வந்து நரேட்டிவ் மாறும்போது இவங்க இந்த மாதிரி ஒரு ஃபியர்ஸான நரேட்டிவ் எடுத்து வைக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அவங்க மேலும் மேலும் வைக்கக்கூடிய அந்த ஒரு பெயிட், அந்த எலி பொறிக்கு நம்ம வந்து ஆளாகக்கூடாது. நம்ம திரும்ப திரும்ப நாங்க பேசுறது வந்து டெவலப்மெண்ட், நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க என்ன செய்வோங்கிறது தான் நாங்க திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம். சோ கண்டிப்பா வந்து எப்படி சவுத்துல ஃபுல்லா வந்து நம்மளுக்கு ஒரு வே வந்துச்சோ, மே இருபதாம் தேதி மகாராஷ்டிரா போலிங் நடக்குது. சோ மகாராஷ்டிராலயும் ஒரு பாசிட்டிவ் வே வரும். நேத்து அந்த போன வாரத்துல நடந்த யூபில வந்து பாத்தீங்கன்னா பெரும் அளவில் பிரியங்கா காந்திக்கு வந்து ஒரு வரவேற்பு நடந்துச்சு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்தியா அலையன்ஸான வெற்றி வாய்ப்பு வந்து நூறு சதவீதம் உறுதி. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, திரும்ப திரும்ப இந்த modiக்கு வந்து ஆதரவா பேசக்கூடிய கோடி மீடியாவே இப்ப மாறுதலாக இந்தியா அலையன்ஸ்க்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, உண்மையை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா ஜூன் நாலாம் தேதி ஆட்சி மாற்றம் உறுதி.
இல்ல, தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த modi ஆகட்டும் amitshahவாகட்டும் இந்த மதம் என்ற ஒற்றை வார்த்தையை தான் கருத்தில் கொண்டுதான் அவங்க தொடர்ச்சியான பிரச்சாரங்களை congress எதிராக முக்கியமா முன்வைக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து rahulgandhi பிரதமராகிறத விரும்புதுன்னு சொல்றாங்க. congress வந்தா இடஒதுக்கீடு எல்லாமே இஸ்லாமியர்கள் கொடுத்துருன்னு சொல்றாங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனா rahulgandhi வேற விதமான பிரச்சாரங்களை முன்வைக்கிறாரு. நான் வந்தா வேலை வாய்ப்புகளை முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கு, நான் வந்தா உடனே அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவரு வந்து வேற மாதிரியான ட்ராக்ல போறாருல. ஆனா பாஜக தொடர்ந்து இந்த மத அரசியலை முன்னிறுத்துறாங்கல்ல. நான்காவது கட்டம் வந்த பிறகும் இந்த மத அரசியலே முன்னிறுத்துறாங்க. தங்களுடைய தொலைநோக்கு பார்வை அவங்க சொல்லல இல்லையா? ஆனா அந்த மத அரசியல் கை கொடுக்கும்னு நம்புறாங்கல்ல, அது இந்த தேர்தலில் கை கொடுக்குமா?
இல்ல, அவங்களுக்கு வேற எந்த நரேட்டிவும் சொல்றதுக்கு இல்ல சார். இப்ப ஒன்னா வந்து பத்து வருஷமா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்றதையும் ஒரு எக்கனாமிக் இஷ்யூஸ், நான் இதை இப்படி இப்படி சால்வ் பண்ணியிருக்கேன், டிமானிட்டைசேஷனால இது நடந்திருக்கு, இப்ப ஜிஎஸ்டினால இது நடந்திருக்கு. ஏன்னா இவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எதையுமே அவங்க வந்து ஒரு சரிவர இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இம்ப்ளிமெண்டேஷன்ல பல குளறுபடி பண்ணி தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பல இண்டஸ்ட்ரீஸ் அடி வாங்கியிருக்கு. இப்ப நாங்க இருக்கிற கோயம்புத்தூர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர்ல வந்து பல தொழில்கள், பல தொழில் அதிபர்கள் வந்து இன்னைக்கு நலிந்து போயிருக்காங்கன்னா இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன் சரிவர செய்யல. சோ இந்த மாதிரி பல குளறுபடிகள் எக்கனாமிக்கலி ரொம்ப ஒரு பேக்லாஷ் ஆனது வந்து இந்த modi கவர்மெண்ட்ல தான். சோ பத்து வருஷமா நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியாது.
கரெக்டுங்களா? அப்போ நீ சரி பத்து வருஷம் ஒண்ணும் செய்யல, இப்ப நீ வரப்போற அஞ்சு வருஷத்துல என்ன சொல்ல போற, என்ன செய்ய போற? இப்ப நாங்க எடுத்து வைக்கிறோம்ல, முப்பது லட்சம் வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு நாங்க சொல்றோம்ல, ஒரு ஏழ்மையான பெண்ணுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம்னு நாங்க சொல்றோம்ல, அப்ப நீ அதுக்கு எதிர்வினையா நீயும் டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் பேசினா தான் மக்கள் ஓட்டு போடுவான். அப்ப நீ திரும்ப திரும்ப நீ யூஸ் பண்றது எல்லாமே முஸ்லிம் இஸ்லாமியர்கள் கெட்டவங்க, இது வந்து ஹிந்து ராஷ்டிரா, இது ஹிந்துக்களுக்கான நாடு, இந்த பாலிடிக்ஸையே நீ பேசிட்டு இருந்தனா வரக்கூடிய ஜெனரேஷன் அதை பெருசா ரசிக்க மாட்டாங்க. சோ ஏன்னா ஹிந்துக்கும் பெட்ரோல் நூறு ரூபா தான், முஸ்லிம்க்கும் பெட்ரோல் நூறு ரூபா தான். இப்ப நான் ஹிந்துங்கிறதுனால பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கா கொடுக்குறாங்க. சோ அந்த அளவுக்கு தெளிவா மக்கள் இன்னைக்கு யோசிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது திரும்ப திரும்ப இந்த மத அரசியலை கே கையில எடுக்கிறது, rahulgandhi இஸ்லாமியருக்கு மட்டும்தான் பண்ணுவாரு, இதெல்லாம் வந்து ஒரு அவர்களுடைய பயத்துல அந்த கடைசி நேர டென்ஷன்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம அந்த அச்சுறுத்தல்ல வந்து எதையோ உளறிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம பண்ண வேண்டியதை நம்ம கரெக்டா பண்ணோம்னா இந்த நாட்டுக்காக சுதந்திரத்தை பெற்றுத்தந்த கட்சி congress கட்சி. அன்னைக்கு எப்படி எல்லா ஒட்டுமொத்த இந்தியர்களும் சேர்ந்து வெள்ளையர்களை விரட்டி அடித்தார்களோ அதே போல இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களும் கட்சிக்கு அப்பாற்பட்டு, திமுகவா இருக்கலாம், சமாஜ்வாதியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், ஒட்டுமொத்த கட்சியும் ஒரே குரல்ல இந்தியா கூட்டணியில ஒன்று சேர்ந்து இருக்கிறது. அன்னைக்கு வெள்ளையரை எப்படி துரத்தி அடிச்சாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த சர்வாதிகாரிகளை, இந்த பாஜக அரசை முற்றிலும் ஜூன் நாலாம் தேதி வந்து அஹ் அடிச்சு துரத்த போறாங்க. இது வந்து கண்டிப்பா நடக்க போற ஒரு விஷயம்தான்.
மூன்று கட்டங்கள் முடிந்த பிறகு arvind keriwal அவர்கள் ஜாமீன், உச்சநீதிமன்றத்தால ஜாமீன் கொடுக்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறாரு. நான்காவது கட்டத்துல அவருடைய பிரச்சாரம் ஒரு முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு, அந்த ரோட் ஷோ. ஏன்னா அவர் வெளியே வந்த உடனேயே அனுமன் கோயிலுக்கு போறாரு. பாஜகவுடைய பாஜகவே எந்த மாதிரியான எதிர்வினைகளை பண்ணணும்ட்டு சில விஷயங்கள் அவர் பண்றாரு. முக்கியமா பாஜகவுக்கு உள்ளேயே பல கேள்விகளை எழுப்புறாரு. அதாவது நீங்க வந்து எழுபத்தி ஐந்து வயதாகுது modiக்கு, பாஜகவுல எழுபத்தி ஐந்துக்கு மேல ஒருத்தருக்கு வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க, அதனால நீங்க போடுற ஓட்டு amitshah பிரதமராக தான் உங்க ஓட்டுன்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, எப்படி modi அவர்கள் அத்வானி போன்ற பெரிய தலைவர்களை ஓரங்கட்டினாரோ அதே போல யோகி போன்ற அவருக்கு போட்டியா இருக்கக்கூடிய தலைவர்களையும் ஓரங்கட்டுவார். இது போன்று பாஜகவுக்குள்ளேயே சில குழப்பங்களை ஏற்படுத்தும் விதமா அவர் ஒரு வித்தியாசமான பிரச்சாரங்களை முன்வைக்கிறார்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரியான பிரச்சார யுக்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இவங்க சொல்ற ஸ்ட்ராட்டஜியே வந்து இவங்களோட நரேட்டிவே என்னன்னா, நான் ஒரு இந்துவா இருந்தா நான் கண்டிப்பா ஒரு பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும், நான் பாஜகவை சார்ந்தவளாதான் இருக்கணும்னு சொல்றாங்களே, அதே ஒரு தவறு. இப்ப நான் இந்துவா இருந்துட்டு நான் எந்த கட்சிக்கு வேணா நான் சப்போர்ட் பண்ணலாம், நான் ச- கும்பிடுற சாமி என்னோட ஒரு பர்சனல் ஃபீலிங், நான் யார வேணா கும்பிடலாம், கும்பிடாம இருக்கலாம், அது வேற விஷயம். பட் நான் கும்பிடணும், இந்துவா பிறந்தா உனக்கு முஸ்லிம் ஆகாது, நீ இந்துவா பிறந்தா பாஜகவுக்கு தான் உன்னோட ஓட்டு, அந்த மாதிரிதான் அவங்க ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க. இப்ப அப்படிதான் ராமர் அப்படிங்கிற கடவுள், இதுக்கு முன்னாடி நம்ம ராமரை கும்பிட்டுட்டு தானே இருந்தோம். இப்ப என்னமோ ராமரை அவங்க தான் அந்த ராமரையே ராமருக்கான ஒரு காவலர், கலாச்சார காவலர்கள் மாதிரி அவங்க கொண்டு வராங்க. அதுதான் தவறு. சோ நீங்க அஹ் பல்வேறு பிரச்சாரங்கள்லயும் நீங்க ஹிந்துவா இருந்தா நீங்க பாஜக சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க பர்டிகுலர் இந்த ரிலீஜன் இந்த கேஸ்ட சேர்ந்தவரா இருந்தா நீங்க பாஜக சப்போர்ட் பண்ணுங்கிறதெல்லாம் ஒரு மிக தவறுதலான தேர்தல் பிரச்சாரம். அதெல்லாம் எப்படி எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு கேஸ்ட் அண்ட் ரிலீஜன் பேஸ்ட் இந்த பிரச்சாரங்களை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்கிறதே தெரியல. இந்த பேச்சை வேற யாராவது பேசியிருந்தாங்கன்னா நீங்க வந்து தேர்தலை தடை செஞ்சிருப்பீங்களா இல்லையா? சோ இவரு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றது வந்து உண்மை. ஏன்னா பாஜகல வந்து ஒரு எழுதப்படாத சட்டம் வந்து உனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஒரு பொறுப்புல இருக்க முடியாது. அது இப்போ modi அவர்களுக்கு வந்து இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆக போது மூன்றாம் முறை பிரதமர் modi த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு ஓட்டு கேட்கறாங்க. அப்போ ஒரு வருஷத்துல அவருக்கு வந்து இன்னும் சில மாதங்களில் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. அப்போ நீ யார் அந்த இடத்துல வந்து பிரதமரா வந்து நீ போர்ட்ரே பண்ற? இப்ப எங்களை பார்த்து கேக்குறாங்கல்ல, இந்தியா அலையன்ஸ்க்கு பிரதமர் இல்ல பிரதமர் இல்ல, எங்களுக்கு எதுக்குங்க பிரதமர், எங்களோட ஸ்கீம் தான் எல்லாமே இங்க, எங்க ஸ்கீம்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ நாங்க கண்டிப்பா வந்து அமுல்படுத்துவோம், அதுதான் பேசுவோம். அத வந்து அதுக்கு rahulgandhi அவர்கள் பிரதமரா இருக்கலாம், பிரியங்கா காந்தியா இருக்கலாம், இல்ல மல்லிகார்ஜுன் கார்கே இருக்கலாம், ஏன் வேற இதர கட்சிகள்ல இருந்து யாரு வேணா பிரதமரா வரலாம். indiaalliance அது தேவையில்லை. நாங்க கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் தான் அது வந்து மக்கள் நலனுக்கான ஸ்கீம்ஸ். இவங்க சொல்றது என்ன, இப்ப நீங்க சொல்றது எழுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆகணுங்கிறீங்க. ஆனா பிரதமர் modi யோடைய அந்த, ஏன்னா அந்த பிரதமரை வச்சு மட்டும்தான் இவங்கனால ஓட்டு வாங்க முடியும். ஏன்னா அந்த பிரதமருக்கு மட்டும்தான் ஊதி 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 ஒரு பெரிய பலூன் மாதிரி அவர் ஒரு லார்ஜர் தன் லைஃப் ஃபிகர்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ஹீரோ மாதிரி அவங்கள போர்ட்ரே பண்ணி வச்சிருக்காங்க மக்கள் மத்தியில. modi வந்தால் எல்லா மாற்றம் ஆகும் அப்படிங்கிறது அவர் அதுக்கு தகுந்த நபர் அவர் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரியும். பட் அதுதான் அந்த பின்பம். அப்ப அந்த பின்பத்தை வச்சு ஓட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க யோகியை நிறுத்தலாம், இவங்க amitshah வை நிறுத்தலாம், யாரை வேணா நிறுத்தலாம். ஏன்னா இப்ப இவங்க சொல்ற லாஜிக்கு இடிக்குது. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சுன்னு சொல்லிதான் அத்வானிக்கு நீங்க சீட்டு கொடுக்காம ஓரம் கட்டிங்க. இப்போ நம்ம எடியூரப்பா அவர்களை சிஎம் பதவியில இருந்து தூக்குனாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம், modi க்கு ஒரு சட்டமா? சோ அந்த அதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. சோ இந்த மாதிரி அவர்களுக்குள்ளேயே குழப்பம் இருக்கு. பட் இவர் சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்க அனுமான் கோயில்ல சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ கோ சாமிங்கிறது கோயிலுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஒரு பொதுவான விஷயம். அதை வந்து பாஜக வந்து உரிமை கொண்டாடுறதுங்கிறதே ஒரு தவறுதலான ஒரு விஷயம். அவர்கள் வந்து அயோத்தி கோயில் முதல் எல்லாமே கோயில்கள், இந்த விழாக்கள் எல்லாமே வந்து அவங்க அரசியல் படுத்த தான் பாக்குறாங்க. ராமருங்கிறது நீங்களும் கும்பிடலாம், நானும் கும்பிடலாம், rahulgandhiயும் கும்பிடலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலும் கும்பிடலாம், யார் வேணா கும்பிடலாம். ஆனா ராமருங்கிறது எங்களுக்கான சொந்தமானவர்னு சொல்றதுதான் ஒரு அரசியல் படுத்துதல். அயோத்தி கோயிலை வச்சு அவங்க அரசியல் படுத்துறாங்க. சோ அதுதான் அவங்களுடைய போக்கு. இத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இது மக்கள் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் இது எப்படியும் வெளுத்துரும் இல்லையா? அந்த பிம்பம், போலி பிம்பம் எவ்வளவு நாளுக்கு அது வந்து தங்கும். சோ இது வந்து மக்கள் வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. இவங்க வந்து ஒரு டிவைட் அண்ட் ரூல் பண்றாங்க, ஒரு போலரைசேஷன் பண்றாங்க, முஸ்லிம்ஸையும் ஹிந்துஸையும் பிரிச்சு அவங்க வாக்கு வங்கிக்காக அரசியல் பண்றாங்க, கலவரத்தை பல மாநிலங்கள்ல தூண்டுறாங்க அப்படிங்கறத வந்து கண்டிப்பா மக்கள் புரியும் பொழுது இவர்கள் வந்து விரட்டி அடிக்கப்படுவார்.
நன்றி மேடம். நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஷோருங்க, ரொம்ப நன்றி.